الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய அளப்பெரும் கிருபையை கொண்டு புனிதமான இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே அவனுடைய இல்லத்திலே நம்மை ஒன்று கூட்டியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. அன்பிற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த மனித வர்க்கத்தை படைத்து பரிபாலனம் செய்ய வேண்டும், அவர்கள் ஒரு சில காலங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக யூனிவர்ஸ் என்று சொல்லப்படுகிற இந்த அண்டத்திலே எவ்வளவோ கோள்கள், எவ்வளவோ மண்டலங்கள், கேலக்சிஸ் எவ்வளவோ இருந்தும் கூட இந்த பூமியை அவன் தேர்ந்தெடுத்து நம்மை இங்கு இறக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து குர்ஆனிலே வருகின்ற பொழுது, நீங்கள் இந்த பூமியிலே இறங்குங்கள் என்பதாகத்தான் அல்லாஹ் கட்டளையிட்டான். அதற்கு முன்னதாக மலக்மார்கள் அல்லாஹ்விடத்திலே ஏன் இந்த ஆதமை படைக்கிறாய், இதற்கு முன்பு நிறைய அலுச்சாட்டியங்கள், அட்டூழியங்கள், அநியாயங்கள் செய்து கொண்டிருந்த ஜின் வர்க்கம் நாம் பார்க்கவில்லையா என்று மலக்மார்கள் ஆட்சேபனை செய்த பொழுது அப்பொழுதும் அல்லாஹ் சொன்னான், இந்த ஆதமை நான் பூமியிலே படைக்கப் போகிறேன். ஆக அல்லாஹ் இந்த பூமியிலே நம்மை படைத்து ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் கொடுத்திருக்கிறான். அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. இந்த பூமியிலே அல்லாஹ் நமக்கு சில காலங்கள், வருடங்கள் கொடுத்திருக்கிறானே, அது பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய அந்த காலம் எதற்காக?
லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களிலே நல் அமல் செய்யக்கூடியவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான். அல்லாஹுடைய பிரியத்தை யார் பெறுகிறார், அல்லாஹ் என்றால் யார், ரப் என்று சொல்கிறோமே, அவனை புரிந்திருக்கிறார்களா, அவன் சொல்கின்றபடி நடக்கிறார்களா, அவாமிர் நவாஹி என்று சொல்லப்படக்கூடிய ஏவல்கள் விளக்கல்களை அவர்கள் முழுமையாக பின்பற்றுகிறார்களா, இதுவெல்லாம் இந்த உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட பரீட்சைகள். இதில் யார் வெற்றி பெறுகிறார், அல்லாஹுடைய பொருத்தத்தை யார் பெறுகிறார் என்ற அந்த ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த உலகத்தில் நம்மை அல்லாஹ் படைத்திருக்கிறார். ஆக ஏதோ பூமிக்கு வந்துட்டோம், தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியேறிவிட்டோம், அல்லாஹ் வெளியேற்றினான். பிறகு குழந்தை பருவம், இளமை பருவம், பிறகு திருமணம், குழந்தைகள், பிறகு சம்பாத்தியம், தொழில், இப்படி ஓடி கடைசியிலே முதுமைக்கு பிறகு மரணம், அல்லாஹ் நாடிய அந்த அஜல் வந்து விட்டால். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இடைப்பட்ட காலத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கும் அல்லாஹிற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அல்லாஹ் என்றால் யார், ஏன் அல்லாஹ் நம்மை படைத்தான், இப்படி சிந்திக்கக்கூடிய அந்த சிந்தனைகள் இருக்கிறதே, இதுதான் ஈமானிய சிந்தனைகள். இப்படி நமக்கும் அல்லாஹிற்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பை நாம் புரிந்து கொண்டால் இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், இன்பமான நிலையிலும் துன்பமான நிலையிலும், லாபம் நஷ்டம் எது வந்தாலும் சரி, கஷ்டங்கள் துன்பங்கள், இப்படி எந்த நிலையிலும் நாம் கொஞ்சமும் கூட சலனம் ஏற்படாமல் இந்த உலகத்தில் அல்லாஹ் சொன்ன அந்த உருவத்துல் உஸ்கா, அந்த ஈமானிய உணர்வோடு வாழக்கூடிய அந்த உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வை பெற்று வாழ்வதுதான் இந்த உலகத்திலே அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறான். நாமெல்லாம் மக்தப் மதரசாவிலே ஓதி இருப்போம், ஆமன்து பில்லாஹி கமாஹுவ பி அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி என்று, ஈமான் முஜ்மல் என்று சொல்வார்கள். நான் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு விட்டேன், எப்படி? கமாஹுவ பி அஸ்மாஇஹி வ சிஃபாத்திஹி, அல்லாஹ் எப்படி இருக்கிறானோ தன்னுடைய இஸ்முகளை கொண்டும் அவனுடைய தன்மைகளை கொண்டும் அல்லாஹ் எப்படி இருக்கிறானோ, எப்படி இருக்கிறான்றதை விளங்காமல் எப்படி சொல்றோம், நான் அதை முழுமையாக ஈமான் கொண்டு விட்டேன். இப்ப அல்லாஹுவை நாம் ஈமான் கொண்டோம்னா அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய தன்மை என்ன, அவன் எவ்வளவு பெரிய குதிரத் படைத்தவன். குர்ஆனிலே நாம் நிறைய விஷயங்களை பார்க்கிறோம். இன்றைக்கு அறிவியல் பூர்வமாக நாம் பார்த்தால் அல்லாஹ் இருக்கிறானே, அவன் தன்னை பற்றி சொல்கின்ற பொழுது ரப்பு சமாவாதி வல் அருள், இந்த பூமி வானங்களுடைய ரப்பாக அல்லாஹ் இருக்கிறான். இந்த பூமியை பத்தி நமக்கு தெரியுது, இந்த வானங்கள் என்று சொல்கிறோமே, அதை பற்றி நாம் சிந்தித்திருக்கிறோமா?
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், ஆலமீன்களுடைய ரப்பாக அல்லாஹ் இருக்கிறான். இந்த உலகம் இருக்கிறது, இதற்கு ஆலம் என்று பொருள். ஆலம் என்றால் உலகம், ஆலமீன் பன்மை என்றால் இந்த உலகம், இந்த பூமி, இந்த வானத்தில் இருக்கக்கூடிய என்னென்ன கோள்கள் எல்லாம் இருக்கிறதோ அது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு பொருள் தான் ஆலமீன் என்ற ஒரு பொருள். ஆக அல்லாஹ் இந்த பூமிக்கு மட்டும் ரப்பல்ல, இந்த பூமி இருக்கக்கூடிய சூரிய மண்டலம் என்று சொல்கிறோமே, சன் ஃபேமிலி, இந்த சூரிய மண்டலம், இந்த பூமி, இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய நவகிரகங்கள், கோள்கள், புதன், வியாழன், இந்த நெப்டியூன் என்றெல்லாம் சொல்கிறோமே, இது சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோள்கள். இந்த அனைத்து கோள்களுக்கும் தலைமையான கோள் தான் சூரியன், சன் ஸ்டார் என்று சொல்வார்கள் அதற்கு. இந்த சூரியன் என்பது நட்சத்திர குடும்பத்திலிருந்து உண்டான ஒன்று. ஆக இந்த சூரியனை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த பூமி இருக்கிறதே, இந்த பூமியை போன்று 1,20,000 பூமிகளை உள்ளடக்கியதுதான் சூரியன். இங்கிருந்து பார்க்கிறோமே, எவ்வளவு சின்னதா தெரியுது நமக்கு. இந்த பூமியை போன்று 1,20,000 பூமி பந்துகளை சூரியனிலே நாம் அடக்கி விடலாம். இதுதான் இந்த சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இது. இந்த சூரிய குடும்பம் இருக்கிறதே, இதையும் அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த சூரிய குடும்பத்திற்கும் ரப்பாகிய அல்லாஹ் தான் இருக்கிறான். வஷம்சு தஜ்ரி லிமுஸ்தகர்ரின் லஹா, அல்லாஹ் சொல்கிறானே, இந்த சூரியன் அவனுடைய நாட்டத்தை கொண்டுதான் ஓடிக்கொண்டிருக்கிறது, சுத்தி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கோள்களும் தன்னுடைய அந்த வட்டத்திலே சுத்தி கொண்டிருக்கிறான் என்றெல்லாம் குர்ஆனிலே வருகிறது. இந்த சூரிய ஃபேமிலி, அந்த சன் ஃபேமிலிக்கு கொஞ்சம் மேல போனா நட்சத்திரங்கள், இந்த நாம் மேலே காண்கிறோமே நட்சத்திரங்கள், நம் கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமல் எக்கச்சக்கமான நட்சத்திரங்கள். இப்படி 40,000 கோடி நட்சத்திரங்கள் எங்கே இருக்கிறது? நாம் இருக்கக்கூடிய இந்த கேலக்சி, இந்த மண்டலம், இந்த கேலக்சியில என்ன இருக்கு? 40,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. பால்வெளி மண்டலம் என்று சொல்கிறார்களே, இதுதான் நம்ம இங்க இருக்கக்கூடியது மில்கி வே கேலக்சி என்று இங்கிலீஷ்ல சொல்றோம். இந்த மில்கி வே கேலக்சியில் 40,000 கோடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதில் தான் இந்த சூரிய குடும்பம் இருக்கிறது. இந்த சூரியனை விடவும் பன்மடங்கு மிகப்பெரிய ஒரே ஒரு நட்சத்திரம். இந்த பூமியை காட்டிலும் எவ்வளவு மிகப்பெரிய பிரம்மாண்டமானது சூரியன். அந்த சூரியனை காட்டிலும் மிக மிக பிரம்மாண்டமானது ஒரு நட்சத்திரம். ஆக கணக்கெடுத்து பாருங்கள், 40,000 கோடி நட்சத்திரங்கள் இந்த கேலக்சியில் மட்டும் இருக்கிறது என்று ஆராய்ச்சியில சொல்கிறார்கள். இந்த கேலக்சி ஒரு கேலக்சி மட்டும் இல்லை, அந்த மில்கி வே கேலக்சியிலிருந்து வெளியே போனால் 2 ட்ரில்லியன் கேலக்சிஸ், 2 ட்ரில்லியன், 2 லட்சம் கோடிகள் கேலக்சிஸ் இங்கே இருக்கிறது. எங்க அந்த உலகம், இந்த அண்டத்தினுடைய எண்டு முடிவு எங்கே இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியல. இந்த விஞ்ஞானம் இன்றைக்கு ஆச்சரியப்பட்டிருக்கிறது. இதனுடைய எல்லை எங்கே இருக்கிறது தெரியல யாருக்கும். 2 ட்ரில்லியன் கேலக்சிஸ் இருக்கிறது. இது அனைத்தையும் உள்ளடக்கியது தான் யூனிவர்ஸ் என்று சொல்கிறோம், அண்டம். இந்த அண்டம் இருக்கிறது, எங்க முடிவு என்ன எதுவுமே தெரியாது. அல்லாஹுடைய கைவசம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறானே, வ இன்னா லமூசிஊன், இந்த வானத்தை நாம் விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கிறோம் என்று சொல்கிறானே. இன்றைக்கு விஞ்ஞானம் ஆச்சரியப்பட்டு போய் இருக்கிறது. இந்த விஞ்ஞானம் எங்கே முடிவு? ஆக எதற்காக சொல்ல வருகிறேன், இந்த அனைத்தையும் பரிபாலனம் செய்து கொண்டிருக்கக்கூடியவன் தான் நம்முடைய ரப் அல்லாஹ். இதை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது வருத்தத்துடன் சொல்வதை போன்று நமக்கு காட்சி அளிக்கும். ஒமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, அல்லாஹுவை எப்படி கத்ர் செய்ய வேண்டும், அல்லாஹுடைய மதிப்பை, அவனுடைய அதுமத்தை, மகத்துவத்தை எப்படி விளங்க வேண்டும் என்பதை இந்த மக்கள் புரியாமல் இருக்கிறார்கள். வல் அர்து ஜமீஅன் கப்தத்துஹு, இந்த பூமி அவனுடைய பிடியிலே இருக்கிறது. வஸ்ஸமாவாத்து மத்வியாத்தும் பியமீனிஹி, இந்த 7 வானங்களும் அவனுடைய வலக்கரத்தில் சுருட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய வலக்கரத்திலே வைத்திருக்கிறான் என்பதாக குர்ஆன்ல வருது. ஆக எவ்வளவு பெரிய ரப்பு அவனை நாம் பெற்றிருக்கிறோம், அல்லாஹ்வை பெற்றிருக்கிறோம். அவன் யார் என்று நமக்கு தெரியுமா? அவனுடைய தன்மைகள், அவனை நாம் எப்படி விளங்க வேண்டும்? அந்த அல்லாஹுவை நாம் விளங்கி கொண்டால் இந்த உலகத்திலே நாம் என்ன தடைகள், நெருக்கடிகள், எவ்வளவு பெரிய துன்பங்கள், எவ்வளவு பெரிய கஷ்டத்திலே நாம் துவண்டாலும் கொஞ்சமும் கூட நம்முடைய உள்ளத்திலே சலனம் ஏற்படாமல் அல்லாஹ் எனக்கு இருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு நாம் வாழ்வோம். அந்த அல்லாஹுவை யார் என்று தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? நம்முடைய ரப்பு குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், இந்த ஜின் வர்க்கத்தையும் மனித வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காகத்தான் படைத்திருக்கிறேன். இதற்கு தஃசீரிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் சொல்கின்ற பொழுது, அல்லாஹுவை வணங்குவதென்றால் அல்லாஹுவை அறிந்து வணங்குதல் என்று பொருள் என்று அவர்கள் இந்த ஆயத்திற்கு தஃசீர் விரிவுரை தந்திருக்கிறார்கள். இப்ப அல்லாஹுவை விளங்க வேண்டும். அல்லாஹ் யார்?
சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருந்த அந்த 13 ஆண்டு காலம் நிறைய சட்டங்கள் எல்லாம் அங்கு வரவில்லை, அங்கு நிறைய இபாதத்துகள் கடமையாக்கப்படவில்லை. அங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு போதித்ததெல்லாம் இந்த ஈமானிய உணர்வு. அல்லாஹ் என்றால் யார், இப்படி அல்லாஹுவை பற்றி உண்டான அவனுடைய சிஃபாத்துகள், அவனுடைய தன்மைகள், அவனுடைய ஆசார், அவனுடைய அஃஆல், அவனுடைய செயல்பாடுகள், இவை அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஊட்டி கொண்டே இருந்த அந்த உணர்வு தான் அவர்கள் எவ்வளவு பெரிய போர், நாம் மிக குறைவாக இருக்கிறோம் என்றாலும் கூட கம்மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ், எவ்வளவு சிறிய கூட்டமும் கூட அல்லாஹுடைய உதவியை கொண்டு அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற உணர்வை கொண்டு பெரிய பெரிய கூட்டங்களை எல்லாம் அவர்கள் முறியடித்திருக்கிறார்கள் என்ற உணர்வோடு போருக்கு சென்றார்கள். பத்ருடைய அந்த தினத்திலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், கையில வெறும் கைத்தடி, கம்பு, இப்படி மிக அற்பமான பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போருக்கு சென்றார்கள். ஆக அந்த பொருட்களை அவர்கள் நம்பவில்லை, அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை வைத்திருந்தார்கள். அந்த அல்லாஹ்வை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் நம்ம எங்க வச்சிருக்கிறோம்? அல்லாஹ்வை தூக்கி அரிசியில வச்சிருக்கோம். அல்லாஹ் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் அல்லாஹ் அரிசியில் இருக்கிறான். அந்த அரிசி எங்க இருக்கிறது? 7 வானத்துக்கு மேல இருக்கிறதுன்னு போயிடுறோம். ஆக அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கின்ற பொழுது அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹ் தன்னுடைய அரிசியின் மீது செவ்வையானான் என்று இருக்கிறது. அதே குர்ஆனிலே அல்லாஹ் தன்னை பற்றி சொல்கிறான், நிறைய இடங்களில் வருகிறது. வஇதா சஅலக இபாதி அன்னி, என்னுடைய அடியார்கள் என்னை பற்றி கேட்டால் ஃபஇன்னி கரீப், நான் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறேன், மிக அண்மையில் நான் இருக்கிறேன். அல்லாஹ் எங்க இருக்கான்? நம்ம பேசிட்டு இருக்கோமே, ஒமா மின் நஜ்வா ஸலாசத்தின் இல்லா ஹுவ ராபிஉஹும், 3 பேர் ரகசியம் பேசிக் கொண்டிருந்தால் அங்கே நான்காவதாக அல்லாஹ் இருக்கிறான். 4 பேர் ரகசியம் பேசிக் கொண்டிருந்தால் அங்கே ஐந்தாவதாக அல்லாஹ் இருக்கிறான். அலம் யஅலம் பி அன்னல்லாஹ யரா, அவர் அறிந்து கொள்ளவில்லையா? அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ் நம்மை பார்த்து. அல்லாஹ் எங்க இருந்து பார்க்கிறான்? 7 வானத்துக்கு மேல இருந்து பார்க்கிறானா? இல்ல, என்ன சொல்றாங்க? நான் மிக நெருக்கமாக இருக்கிறேன். வநஹ்னு அக்ரபு இலைஹி மின்கும், நாம் மிக நெருக்கமாக இருக்கிறோம், உங்களை காட்டிலும் மிக நெருக்கமாக நாம் இருக்கிறோம். வஅன்தும் லா துப்சிரூன், நீங்கள் அதை பார்க்கவில்லை, உங்களுக்கு அது புரியவில்லை என்று சொல்கிறான் அல்லாஹ்.
வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் அல்லாஹ் உங்களுடன் இருக்கிறான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தௌர் குகையிலே இருக்கின்ற பொழுது தன்னுடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்களே, லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அபூபக்கரே ரெண்டு பேர் இருக்கிறோம் என்பதாக நினைத்து நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், நம்முடன் அல்லாஹ் இருக்கிறான். அந்த உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வை நாம் பெற்றுவிட்டால் இந்த உலகமும் நமக்கு என்ன மாறிடும்? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றானா இல்லையா? லா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வை புரிந்து கொண்ட நல்லடியார்களுக்கு கவலை கிடையாது, பயம் கிடையாது. இந்த இரண்டுமே அவர்களுக்கு கிடையாது. அந்த இன்னைக்கு நம்ம உலகத்துல பார்க்கிறோம் எவ்வளவு நெருக்கடி. வீட்டுல குமர் இருக்கிறாங்க, கல்யாணம் நடக்க வேண்டியது இருக்கிறது, பொருளாதார தேவை இருக்கிறது, பயம், எப்படி அதை சேகரிப்பது, யாரிடத்திலே போய் கேட்பது, பொருளாதார சிக்கல்கள் இருக்கிறதே, வியாபாரத்தை தொடங்கி இருக்கிறோம், அதில் நிறைய நஷ்டம், நிறைய முதலீடு போட்டோம், நாம் எதிர்பார்த்த அளவிற்கு நமக்கு அது ரிட்டர்ன் பண்ணல, கவலை, பயம், கடன் வாங்கி இருக்கிறோமே அதை எப்படி அடைப்பது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டால் இந்த கவலையினோட லிஸ்ட்டை போட்டோம்னு சொன்னா நாம் எதை நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறோம் என்று நினைக்கிறோமோ அதை காட்டிலும் கவலையினுடைய லிஸ்ட் பெஸ்டா இருக்கும். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகள், கஷ்டங்கள், துன்பங்கள் இதிலே நாம் தோண்டு கொண்டே இருப்பதாக நாம் நினைக்கிறோமே, இதிலிருந்து நாம் வெளியே வருவதற்கு ஒரே ஒரு வழிதான். இந்த மஹ்லூக், அல்லாஹுடைய படைப்புகள் இருக்கிறதே, இது நமக்கு எந்த நேரத்திலும் கொஞ்சம் கூட நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யவோ, நமக்கு துணை நிற்கவோ, நமக்கு உதவி செய்யவோ அவர்களால் முடியவே முடியாது. அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நமக்கு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். நம்முடைய நெருக்கடிகளிலிருந்து அல்லாஹ் மட்டும்தான் நம்மை வெளியே கொண்டு வர முடியும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு, இந்த மனிதனுக்கு கெட்டது நெருக்கடிகள் ஏற்பட்டு அவனை தொட்டால் தஆனா லி ஜம்பிஹி காஇதன் அவ் காயிமா, நம்மை உடனே அழைக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், அவன் உடனே என்னை அழைக்கிறான். எப்படி? உட்கார்ந்து கொண்டு, நின்று கொண்டு, யா அல்லாஹ் என்னை எப்படியாவது காப்பாத்திரு. உட்கார்ந்து இருக்கும்போது அந்த நினைப்பு தான், யா அல்லாஹ் இந்த கஷ்டத்திலிருந்து என்னை எப்படியாவது வெளியே கொண்டு வந்து விடு. இப்படி அவன் நம்மை அழைத்து நம்மிடத்தில் துஆ செய்து கொண்டே இருக்கிறான். ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு, நாம் அவனுடைய கஷ்டத்தை அவனை விட்டு நாம் நீக்கிவிட்டால், நீக்கிவிட்டால் யாருங்க நீக்கிறது? அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் நமக்கு துன்பத்தை கொடுக்கவும் முடியும், துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். வேற யார்? அதுதான் நம்முடைய ஈமான்.
வல் கத்ர் கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி, நஷ்டம் கஷ்டம் லாபம், இப்படி என்ன நன்மை தீமையாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடத்திலிருந்து தான் வருகிறது என்பதை கொண்டு நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். இந்த எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இல்லைன்னு சொன்னா நம்ம ஈமான் கொள்ளலன்னு அர்த்தம். இப்ப துன்பத்தை யார் கொடுக்கிறது? அல்லாஹ் தான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வருகிறது. அந்த கஷ்டத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவது அல்லாஹ் மட்டும்தான். ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸ. இப்படி நாம் அவனை துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தால் அவன் எப்படி கடந்து செல்கிறான் அந்த இடத்திலிருந்து, அவன் நம்மை அழைக்காதது போன்றும் நாம் அவனுடைய கஷ்டத்திலிருந்து அவனை நீக்காததை போன்றும் பாராமுகமாக சென்று. இதுதான் மனிதனுடைய இயல்பு. அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்போம். அல்லாஹ் இது போன்ற நிறைய உதாரணங்களை சொல்றான். இவர்கள் ஹுவல்லதி யுஸய்யிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹர், அல்லாஹ் தான் உங்களை கடலிலே கொண்டு செல்கிறான், நிலத்திலே கொண்டு செல்கிறான். நீங்கள் கடலிலே இருக்கும் பொழுது சூறாவளி காற்று உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களுடைய விழிகள் எல்லாம் பிதுங்கி நின்று கொண்டிருக்குமே, நீங்கள் உயிரோடு இருப்பீர்களா இல்லையா, வாழ்வா சாவா என்ற அந்த போராட்டத்தில் நீங்கள் கடலிலே சூறாவளி காற்றிற்கு மத்தியில் இருக்கும் பொழுது அல்லாஹ்வை நீங்கள் அழைக்கிறீர்கள். உங்களை அல்லாஹ் காப்பாற்றி விட்டால், கரை சேர்த்து விட்டால், அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சு அவனை அழைத்து அந்த உதவியை பெற்று அந்த எண்ணமே இல்லாமல் கடந்து செல்வார்கள். மனிதனுடைய இயல்பு இது. ஆக நம்முடைய இயல்பு ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் இந்த கஷ்டங்களிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவது அல்லாஹ் ஒருவன் தான் அன்ற இந்த உணர்வு, இந்த ஈமானிய உணர்வு இருக்கிறதே, இந்த சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டுகள் ஊட்டிய அந்த உணர்வு. இப்ப இன்றைக்கு நாம் அந்த ஒரு தொடர்பு இல்லாமல் இருக்கிறோம். ஒரு ஈமானிய வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. எவ்வளவு கஷ்டங்கள் நாம் பார்க்கிறோம். குழந்தை எப்ப பார்த்தாலும் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான், ஏதாவது சொன்னா கேட்க மாட்டேங்கிறான், ஏதாவது அறிவுரை சொன்னா நம்மளை திட்டுறான், கோச்சுக்கிறான், அழுகிறான். குடும்பத்துல அப்படி ஒரு பிரச்சனை. இளைஞர்களை பார்க்கிறோம், வெளியே உள்ள இளைஞர்கள்லாம் பார்த்தா எப்படி அவர்களுடைய இன்றைய நாள் சென்று கொண்டிருக்கிறது. ஒன்று செல்போனிலே அவன் தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பது, இல்லை என்றால் ஏதாவது ஒரு அந்நிய பெண்ணோடு தொடர்புண்டு அந்த பெண்ணுடைய பேசிக்கொண்டே இருப்பது, மது, சூது, இப்படி கலாச்சார சீர்கேடு இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். நிறைய இளைஞர்கள், முஸ்லிம் இளைஞர்கள் கெட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய அந்த ஈமான் என்றால் என்ன, அல்லாஹ்வை எப்படி நாம் பயந்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்ற அந்த உணர்வே இல்லாமல் இந்த உலகத்தில் தான் தோன்றித்தனமாக நமக்கென்று ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த செல்ஃப் கண்ட்ரோலே இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள் வழிதவறி சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படி நிறைய கஷ்டங்கள் நமக்கு மத்தியில இருக்கிறது. இதிலிருந்து நாம் வெளியே வந்து அல்லாஹ் தான் என்னுடைய ரப்பு, அவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அவனை நாம் அடைய வேண்டும் என்ற அந்த உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வை நாம் எங்கே பெற முடியும்? யார் அல்லாஹுவை அறிந்தார்களோ, அல்லாஹுடைய அறிமுகம் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்களிடத்திலேயே நாம் சென்று கேட்டால் மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். நம்ம நினைக்கிறோம் இந்த தீன் இருக்கிறதே, இந்த தீன் என்று சொன்னாலே 5 நேரம் தொழுகிறது, ரமதான் வந்தால் நோன்பு நோட்பது, ஜக்காத் கடமையாக இருந்தால், ஹஜ் கடமையாக இருந்தால் அதை நிறைவேற்றுவது, இப்படி இந்த இஸ்லாம் என்ற அந்த இதை மட்டும்தான் இந்த தீன் மார்க்கம் என்று நாம் விளங்கி கொண்டிருக்கிறோம். நமக்கெல்லாம் அந்த ஹதீஸ் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தீன் என்றால் என்ன? வெறும் இந்த கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், இந்த அந்த விஷயம் இருக்கிறதே, இது மட்டும்தான் தீனா? இதுவெல்லாம் கடமைகளிலே ஒன்று. இது நம் உடல் ரீதியாக செய்ய வேண்டிய கடமைகள். இஸ்லாம் என்றால் உடல் ரீதியாக நமக்கு அல்லாஹ் கடமையாக்கக்கூடிய சில கடமைகள், அவைகளை நாம் செய்ய வேண்டும். அது அப்படியே இஸ்லாத்திலிருந்து ஈமானுக்கு வாங்க. ஈமான் என்றால் அது முழுக்க முழுக்க உள்ளத்தோடு தொடர்புடையது. ஈமான், நான் அல்லாஹை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறேன். சரி, அல்லாஹ்னா யாரு? அல்லாஹை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் என்றால் யார்? அவன் எப்படிப்பட்டவன்? அந்த உணர்வு இருக்கிறதே, அவனுடைய அறிமுகம் இருக்கிறதே, அது தெரிந்தால்தான் நாம் ஈமானிலே பரிபூரணத்தை அல்லது ஓரளவு பரிபூரணத்தை அடைந்திருக்கிறோம் என்று பொருள். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி என்று சொல்கிறோமே, இதுவெல்லாம் ஈமானிலே கட்டுப்பட்டது. இந்த ஈமான் இஸ்லாம் மட்டும் நமக்கு தீன் கிடையாது. இதற்கு பிறகு இஹ்சான் என்ற ஒரு தனி பகுதி இருக்கிறது. அந்த பகுதி இன்றைக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. நிறைய மக்கள் இந்த இஹ்சான் என்ற அந்த ஒரு பாட்டை இருக்கிறது என்பதை மறந்து விட்டார்கள். இஹ்சான் என்றால் என்ன? ஈமான், இஸ்லாத்தை விடவும் உயர்வானது ஈமான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில காட்டரபிகள் வந்தார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான், காலத்தில் அராபு ஆமன்னா, அந்த காட்டரபிகள் எல்லாம் வந்து நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொன்னார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றான் அல்லாஹ், வலாக்கின் கூலு அஸ்லமா குல் லா தகூலு ஆமன்னா, நீங்கள் ஈமான் கொண்டீர்கள் என்று சொல்லாதீர்கள், இஸ்லாமாகி விட்டோம் என்று வேண்டால் சொல்லிக் கொள்ளுங்கள். காரணம், வலம்மா யதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், உங்களுடைய உள்ளத்திலே ஈமான் இன்னும் சென்று அடையவில்லை. இஸ்லாம், நம்ம இஸ்லாம்னு சொல்லிக்கலாம், முஸ்லிம்னு சொல்லிக்கலாம். முஃமின் என்று சொல்வதென்றால் அல்லாஹை பற்றி உண்டான அறிமுகம் நமக்கு வேணும். அல்லாஹை எப்படி ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்லாஹ் என்றால் யாரு, அவனுடைய தாத், சிஃபாத், அஃஆல், ஆசார் என்றால் என்ன, இதை விளங்க வேண்டும். மலக்குமார்கள், இதற்கு முன்னால் இறங்கிய வேதங்கள், குர்ஆன், நபிமார்கள், இவைகள் எல்லாம் ஈமான் கொள்ளும். இஹ்சான் என்பது ஈமானை விடவும் உயர்ந்த ஒன்று.
அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, எப்படிப்பட்ட உணர்வு தெரியுமா? அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, நீ அல்லாஹ்வை வணங்க வேண்டும். எப்படி? நீ அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற அந்த உணர்வோடு அல்லாஹ்வை வணங்க வேண்டும். அல்லாஹ் என்னை பார்க்கிறான், நான் அவனை பார்க்கிறேன். அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு ஃபஇல்லம் தகுன் தராஹு, நீ அவனை பார்க்கிறேன், நீ பார்க்கிறாய் என்ற அந்த உணர்வு உனக்கு இல்லை என்றால் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த உணர்வோடு நாம் இருப்பது. இது வெறுமனே தொழுகையிலே தக்பீர் கட்டுகிறோமே அந்த நேரத்தில் மட்டும் வணங்குவதற்கு மட்டும் இது பொருள் அல்ல. அன் தஅபுதல்லாஹ, நீ அல்லாஹ்விற்கு அடிமையாக இருப்பது, உன்னுடைய அப்தியத்தை வெளிப்படுத்துவது. எப்படி? நான் அல்லாஹ்வை பார்த்து கொண்டிருக்கிறேன் அந்த என்ற அந்த அடிமைத்தனத்திலே நாம் இருப்பது. அல்லாஹ் என்னை பார்க்கிறான் அந்த நிலையிலும் நாம் இருப்பது. இந்த நிலையிலே இருந்தால் நம்ம என்ன செய்வோம்? அல்லாஹுடைய திக்ரிலே முழுமையாக இருந்ததாக நம்ம அந்த லிஸ்ட்ல சேர்ந்துருவோம். அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம். அல்லாஹ் சொல்கிறானே, இந்த புத்திசாலிகள், உலுல் அல்பாப், இந்த புத்திசாலிகள் என்றால் யார்? அல்லாஹ்வை நின்ற நிலையில், உட்கார்ந்த நிலையில், படுத்த நிலையில் நினைத்து கொண்டே இருக்கிறார்களே, அவர்கள்தான் புத்திசாலிகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அந்த லிஸ்ட்ல நம்ம வந்துருவோம். எப்போ? அல்லாஹ் என்னை பார்க்கிறான், அல்லாஹ் என்னுடன் இருக்கிறான். இப்போ அந்த உணர்வு நமக்கு வரணும்னா என்ன செய்யணும்? அல்லாஹ் குர்ஆன்ல இந்த உணர்வை பற்றி தான் பேசுகிறான் நிறைய இடங்கள்ல. தொழுகையை விட திக்ரை பற்றி அல்லாஹ் நிறைய பேசுகிறான். நாம் எல்லாம் இங்க இருக்கக்கூடியவர்கள் தொழில் சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ரிஜாலுன் லா துல்ஹீஹிம் திஜாரத்துன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ்வுடைய ஆண் சிங்கங்கள் சிலர் இருக்கிறார்கள், ஆண்கள் இருக்கிறார்கள். லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் அவர்கள் செய்யக்கூடிய வியாபாரம், அவர்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தொழில்துறை அவர்களை ஒருபொழுதும் தடுக்காது. வியாபாரத்தில் இருந்தாலும் அல்லாஹுடைய திக்ரிலே இருப்பார்கள். இப்போ அந்த திக்ரிலே நாம் அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு வந்து விட்டால் நம்ம என்ன எந்த நிலையில இருப்போம்? இந்த மூன்று நிலை, நின்ற, உட்கார்ந்த, படுத்த, இந்த மூன்று நிலையிலும் அல்லாஹை நாம் நினைத்து கொண்டே இருப்போம். இந்த நிலை வந்துட்டா நம் உள்ளத்திலே தக்குவா ஏற்பட்டுவிடும். அத்தக்குவா ஹாஹுனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த உள்ளத்தில் தான் தக்குவா இருக்கிறது. தக்குவா என்றால் இரையச்சம். எப்போ அல்லாஹ் என்னை பார்க்கிறான் என்றால் ஏதாவது ஒரு தவறு செய்வதற்கு நமக்கு மனசு வருமா? வராது. அந்த இரையச்சத்தை நாம் உள்ளத்திலே நாம் குடிகொண்டு விட்டால், ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜன், அல்லாஹ்வை யார் தக்வா செய்கிறார்களோ அவர்களுடைய எல்லா பிரச்சனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகளிலிருந்தும் அல்லாஹ் அவர்களை வெளியே கொண்டு வந்து விடுவான். வயர்சுகுஹு, மின் ஹைது லா யஹ்தசிப், அவர் நினைத்து பார்க்காத புறங்களிலெல்லாம் ரிஸ்குகளை வாரி வழங்குவான். எப்போ? அல்லாஹுடைய அந்த தக்வா நம்முடைய உள்ளத்துல வந்துருச்சுன்னு சொன்னான். அது எப்போ வரும்? அல்லாஹ்னா யாருன்னு தெரிஞ்சாதானே வரும். அல்லாஹை பற்றி உண்டான அறிமுகம் நமக்கு இருந்தால் தானே அல்லாஹ் நம்முடன் எப்படி இருக்கிறான், அவனுடைய இருப்பு எப்படி இருக்கிறது, நம்மை எப்படி கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், நமக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு, இந்த நிலை இருந்தால்தான் இது சம்பந்தமான ஈமானிய சிந்தனைகளை நாம் அசை போட்டால்தான் அல்லாஹை பற்றி உண்டான அறிமுகம் பெறுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதற்காகத்தான் இன்ஷா அல்லாஹ் வருகிற செவ்வாய்க்கிழமை பாண்டிச்சேரியிலிருந்து எங்களுடைய ஷேഖுனா கிப்லா அவர்கள் சையத் நிசாமி ஷா நூரி பாக்கவி ஹசரத் அவர்கள் வர இருக்கிறார்கள். செவ்வாய்க்கிழமை அன்று இங்கே மாபெரும் தரீக்கத் ஆன்மீக மாநாடு நடைபெற இருக்கிறது. ஹாஜி ஹபீப் ஷாதி மஹால் அங்கே ஆண்களுக்கும், புலவர் ஹபீபுல்லா பழைய மஹால் அங்கே பெண்களுக்கும் மாலை 4 மணியிலிருந்து, செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணியிலிருந்து இரவு 9:30 மணி வரைக்கும் அங்கே ஆன்மீக மாநாடு, அல்லாஹ் குறித்து அறிமுகம், அல்லாஹ் என்றால் யார், இது போன்ற நிறைய ஈமானிய ஆன்மீக விஷயங்களை பேசுவதற்காக நிறைய ஆலிம்களும் பயான் செய்ய இருக்கிறார்கள். இறுதியில ஷேഖுனா கிப்லா அவர்களுடைய அந்த ஆன்மீக சொற்பொழிவும் உள்ளத்திற்கு அமைதி ஊட்டக்கூடிய திக்ர் மஜ்லிஸும் நடைபெற இருக்கிறது. எனவே நாம் அனைவரும் தவறாமல் இதில் கலந்து கொள்ள வேண்டும். நாம் மட்டும் கலந்து கொள்ளாமல் நம்முடைய குழந்தைகளை அழைத்து செல்ல வேண்டும். அல்லாஹுடைய திக்ர் எங்கே நடக்கிறதோ, அல்லாஹை பற்றி எங்கே பேசப்படுகிறதோ அங்கே ரஹ்மத் இறங்குகிறது. அந்த ரஹ்மத் நம்மை, நம் குழந்தைகளை, நம் வீட்டில் உள்ள பெண்களை அனைவரையும் சூழ்ந்து கொள்ளும். அந்த இடத்திற்கு நாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் அழைத்து வர வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு பிறகு.